அஜித்தை பற்றின ஒரு பக்கம் நல்ல பிம்பம் இருந்தாலும் சமீப காலமாக அவருடைய நல்ல மனிதர், நல்ல ஒரு நடிகர் அப்படிங்கிற இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தகர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இது வரைக்கும் ajith மேலே எத்தனையோ பேர் விமர்சனம் வச்சிருந்தாலும் கூட ஒரு ரசிகராக நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அஜித்தை கடுமையான விமர்சனம் பண்ணுறதை நம்ம பார்க்க தான் முடியுது. அப்படி என்னையா விமர்சனம் பண்ணுறீங்க அஜித்தை அப்படின்னு கேட்டால் அவங்க வைக்கிறது என்னென்னா, அதாவதுங்க இப்போது நேர்கொண்ட பார்வை படத்தில் ஏன் நடிச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பெண்களை போற்றக்கூடிய ஒரு படம், பெண்களுக்கான சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடிய படம், அதான் தான் நடித்தேன் அப்படின்னாரு. ஏன் சார் விஸ்வாசம் படத்தில் நடிச்சிங்க அப்படின்னா அப்பா மகள் பற்றின பாசம், குறிப்பாக நம்முடைய குழந்தைகளை எப்படியெல்லாம் பேணி பாதுகாக்கணுங்கிறத மக்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுக்கு பண்ணீங்கன்னா சினிமாவில் பார்த்து இளைஞர்கள் இதையெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் ajith விசா சொன்னார்னு அந்த படங்களின் இயக்குனர் நம்ம ஹெச் வினோத் அவர்கள் சொன்னார், சிறுத்தை சிவாவும் சொன்னார். ஆனால் இதே ajith அவர்கள் தான் மற்ற படங்களில், குறிப்பாக மங்காத்தா மாதிரியான படங்களில் பார்த்தீங்கன்னா படு கெட்டவனா ஐநூறு கோடி சம்பாதிச்சு உலகம் முழுக்க நம்ம சுற்றணும், ஜாலியாக இருக்கணும், குறுக்கு வழியில் பணக்காரனாயிரும், கொலை கூட பண்ணலாம், தப்பே இல்லை, கவர்மெண்ட்டை ஏமாற்றலாம், தப்பே இல்லை, இது மாதிரியான படங்கள்லையும் நடித்து ajith வந்து வெற்றியை கொடுத்துக்காரு. இப்போது அதே மாதிரி தான் இப்போ ரிலீஸ் ஆன good bad ugly படம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை கடவுளாகவே ajith நினச்சிட்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு தான் கடுமையான விமர்சனம் வந்துச்சு. படம் முழுக்க அஜித்தோட துதி பாடிட்டே இருந்தார் aadhick ரவிச்சந்திரன். இந்த படத்துலையும் சர்வ சாதாரணமாக மனைவியை கண்டபிடித்துட்டாரு, அப்புறம் கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுறாரு. ஏன் சார் இந்த மங்காத்தா, பில்லா, இப்போ good bad ugly இந்த படங்கள்லாம் பார்த்தெல்லாம் ரசிகர்கள் கெட்டு போக மாட்டாங்களா? ஏன் சார் நீங்கள் உங்களுக்கு தேவையானது ஒன்று நிறைவேறணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறீங்க, இதுவே உங்களுக்கு வேறு ஒன்று தேவை அப்படின்னா அதற்கு உள்டாவாக பேசுகிறீங்க. நீங்கள் உண்மையாலுமே உங்கள் ரசிகர்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்லது செய்கிறீங்களா, இல்லை அவங்கள யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பயனடைகிறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோசியல் மீடியாவில் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதற்கான பதில், உங்கள் பதில் என்னவா இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.